நாட்டின் அகதிகளைப் போல, சொந்த நாட்டின் அகதிகளைப் போல மண்ணின் பூர்வகுடி மக்கள் கோரிக்கை வைத்து காத்து கிடக்கிறோம். தமிழக அரசு, தமிழக அரசு, பூர்வகுடி மக்களின் நியாயமான கோரிக்கைக்கு, நில உரிமை கோரிக்கைக்கு ஏய்க்காதே, ஏய்க்காதே, சலுகைகளை உரிமை என்று வழங்கிவிட்டு வழங்கிவிட்டு உரிமையான நிலத்தை மட்டும் அபகரிக்க நினைக்காதே. மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். பூர்வகுடி மக்களுக்கு சொந்தமான பஞ்சமி நிலத்தை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நீதிமன்ற தீர்ப்பு வழங்கி, நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி பதிமூன்று ஆண்டுகள் கடந்த பின்பும், பதிமூணு ஆண்டுகள் கடந்த பின்னும் மீட்க தமிழ்நாடு அரசு தயங்குவது ஏன்? தயங்குவது ஏன்? தயங்குவது ஏன்? தமிழ்நாடு அரசு தயங்குவது ஏன்? நடைமுறை சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பினை நடைமுறைப்படுத்து. இரண்டாயிரத்தி எட்டு, இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பனிரெண்டு, இரண்டாயிரத்தி பதினைந்து நான்கு ஆண்டுகள் சிறப்பு மிக்க தீர்ப்புகளை காலில் போட்டு மிதிக்காதே. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, நீதிமன்ற தீர்ப்புகளை காலில் போட்டு உடனடியாக நடைமுறைப்படுத்து. மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு, பஞ்சமி நிலத்தை மீட்டுக் கொடு.